வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்போ பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
மீண்டும் யாழ்ப்பாணம் செல்லும் ஜனாதிபதி அனுர, வடக்கு மக்கள் விடுத்த கோரிக்கை.
யாழ்ப்பாணம் வலிவடக்கு பிரதேசத்தில் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe வினால் விடுவிக்கப்பட்ட விவசாய காணிகளுக்கு கட்டுப்பாடுகளின்றி சுதந்திரமாக சென்று விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட அக்காணிகளை முழுமையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனாதிபதியிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்திற்கு நாளைய தினம் வியாழக்கிழமை ஜனாதிபதி வருகை தரும்போது யாழ் மாவட்ட கட்டளை தளபதியுடன் உரையாடி அப்பகுதி விவசாய காணிகளை முழுமையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். கடந்த மார்ச் மாதம் அப்போதைய ஜனாதிபதி ranil wickremesinghe வினால் வலிவடக்கில் இராணுவ கட்டுப்பாட்டிற்குள் உள்ள ஒரு பகுதி விவசாய காணிகளை விடுவித்து அங்கு விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுக்க அனுமதி அளிக்கப்பட்டது. அதேவேளை உரிமைய காணி வழங்கப்படும் திட்டத்தின் ஊடாக ஒட்டகப்புலம் பகுதியில் நானூற்றி எட்டு குடும்பங்களுக்கு இருநூற்றி முப்பத்தைந்து ஏக்கர் காணி பகிர்ந்தளிக்கப்பட்டது. விவசாய நடவடிக்கைக்காக பலாலி வடக்கு, பலாலி கிழக்கு, பலாலி தெற்கு, வயாவிளான் மேற்கு ஆகிய கிராம சேவையாளர் பிரிவுகளில் காணிகள் விடுவிக்கப்பட்டன. குறித்த விவசாய காணிகளில் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு இராணுவத்தினர் கடுமையான நிபந்தனைகளுடன் கட்டுப்பாடுகளை விதித்தே விவசாய நிலங்களுக்கு மக்களை அனுமதித்துள்ளனர். குறிப்பாக பின் மாலை பொழுதுகளின் பின்னர் காணிகளுக்குள் நிற்க முடியாது. விவசாய நிலங்களில் ஓய்வு எடுப்பதற்கு தற்காலிக கொட்டகைகளை அமைக்க அனுமதி இல்லை போன்ற கட்டுப்பாடுகள் காணப்படுகின்றன. அத்துடன் குறித்த காணிகளை சுற்றி உயர் பாதுகாப்பு வலய வேலிகள் அகற்றப்படாமல் இருப்பதனால் தமது விவசாய காணிகளுக்கு சுற்று பாதைகள் ஊடாக நீண்ட தூரம் பயணிக்க வேண்டிய நிலைமைகளும் காணப்படுகின்றது. குறித்த வேலிகளை பின் நகர்த்த பதினெட்டு மில்லியன் ரூபாய் செலவு என இராணுவத்தினர் மதிப்பீடு செய்து நிதி கோரியுள்ள நிலையில் அந்நிதி இராணுவத்தினருக்கு வழங்கப்படாமையினால் இராணுவத்தினர் வேலியை பின்னகர்த்த நடவடிக்கை எடுக்கவில்லை இதுவரை. எனவே நாளைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ள ஜனாதிபதி குறித்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தி யாழ் மாவட்ட கட்டளை தளபதியுடன் கலந்துரையாடி விடுவிக்கப்பட்ட விவசாய காணிகளுக்குள் சுதந்திரமாக சென்று விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுக்க அனுமதி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புலிகளிடமிருந்து பிரிந்து என் உயிரை பணயம் வைத்து புலிகளை தோற்கடித்தேன், உதயன் கம்மன் விலவிடம் தெரிவித்த பிள்ளையான்.
தமிழீழ விடுதலை புலிகள் வலுக்கட்டாயமாக சிறுவர் போராளிகளை இணைத்து கொண்டமைக்கு பிள்ளையான் ஒரு வாழும் சான்றாக உள்ளார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
පිල්ලයන් හමු වුණේ දේශපාලකයෙකු විදියට නෙවෙයි, නීතිඥයෙකු විදියට. විශේෂයෙන්ම පිල්ලයන් හමු වුණාට පස්සේ C I D ස්ථානාධිපතිවරයා මගෙන් ඉල්ලීමක් කරා මේ හමුව ගැන මාධ්‍යවලට ප්‍රකාශයක් කරන්න එපා කියලා.
குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் பிள்ளையான் என்கின்ற சிவநேசத்துரை சந்திரகாந்தனை சந்தித்தது குறித்து இன்று பிவித்துருஹெல உரிமைய கட்சி தலைமையகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இன்று நான் நடத்தும் செய்தியாளர் சந்திப்பு என் வாழ்நாளில் நான் ஒருபோதும் எதிர்பார்க்காத ஒன்று. நான் பிள்ளையானை ஒரு அரசியல்வாதியாக சந்திக்கவில்லை, ஒரு சட்டத்திறனியாகவே சந்தித்தேன். நான் எனது அரசியல் வாழ்க்கையையும் தொழில் வாழ்க்கையையும் தனித்தனியாக வைத்திருக்கின்றேன். அதனால் தான் நான் குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு செல்வதற்கு முன்பும் சரி பின்பும் சரி அதை பற்றி ஊடகங்களுக்கு சொல்லவில்லை. நான் பிள்ளையானை சந்தித்ததை ஊடகங்களுக்கு சொல்ல வேண்டாம் என்று குற்ற புலனாய்வு திணைக்கள நிர்வாக அதிகாரி என்னிடம் கேட்டுக்கொண்டார். அப்போதும் எனக்கு சட்டத்தரணிகள் நெறிமுறைகள் தெரியும் என்று அவரிடம் கூறினேன். ஆனால் அடுத்து நடந்ததுதான் வரலாற்றில் இதற்கு முன் கண்டிராத வகையில் காவல்துறை அரசியல் மயமாக்கப்பட்டமைக்கு சிறந்த உதாரணம் என அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த அரசாங்கத்தின் தலைவர்கள் நாட்டின் சட்டத்தை அப்பட்டமாக மீறி முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அல்லது பிள்ளையானை கைது செய்து தடுத்து வைத்துள்ளனர். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஒருவர் கைது செய்யப்படும் போது கைது செய்யப்பட்டமைக்கான காரணத்தை கூறும் ஆவணம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். அதை செய்யவில்லை. மேலும் ஒரு சட்டத்தரணி தன்னுடன் இந்த விடயத்தை பற்றி விவாதிக்க வாய்ப்பு கோரினால் அவருக்கு அது வழங்கப்பட வேண்டும். அதுவும் நிராகரிக்கப்பட்டது. மேலும் அவர்களது குடும்பத்தினருடன் உறவினர்களுடனும் பேச அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்றாலும் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. எவ்வாறாயினும் பிள்ளையானின் சட்டத்திறனியாக அவரை நான் முப்பது நிமிடங்கள் சந்தித்து பேசியிருந்தேன். பிள்ளையான் என்னிடம் கண்ணீர் பெருக்கெடுத்து பேசினார். நான் புலிகளிடமிருந்து பிரிந்து என் உயிரை பணயம் வைத்து புலிகளை தோற்கடித்தேன். அப்போது புலிகள் பக்கம் போராடிய சிலர் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உள்ளனர். சிலர் வெற்றிகரமான தொழிலதிபர்கள், சிலர் அரச அரசு சாரா நிறுவன தலைவர்கள். அவர்கள் சமூகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்கின்றார்கள். பொய்யான வழக்கின் கீழ் ஐந்து ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டேன். இறுதியாக ஆதாரங்கள் இல்லாததால் வழக்கு கைவிடப்பட்டது. இப்போது நான் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளேன். நாட்டை காப்பாற்ற நான் உதவி இருந்தாலும் என்னை இப்படித்தான் நடத்துகின்றார்கள் என பிள்ளையான் அழுது கொண்டே கூறியதாக அவர் தெரிவித்தார்.
சமூக ஊடகங்களில் எழுதும் சிலருக்கு பிள்ளையான் யார் என்று தெரியாது. இந்த நாட்டில் விடுதலை புலிகளின் பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவதில் அவர் ஆற்றிய தீர்க்கமான பங்கிற்காக அவர் ஒரு தேசிய வீரராக கருதப்பட வேண்டும். கருணாவும் பிள்ளையானும் விடுதலை புலிகளை விட்டு வெளியேறி இராணுவத்தில் சேர்ந்த பின்னர் தான் விடுதலை புலிகளின் முடிவு தொடங்கியிருந்தது என குறிப்பிட்ட அவர், பிள்ளையான் என்பவர் பதினான்கு வயதில் விடுதலை புலிகளினால் வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்ட ஒரு சிறுவர் போராளி. விடுதலை புலிகள் சிறுவர் போராளிகளை சேர்த்ததற்கு பிள்ளையான் ஒரு வாழும் சான்றாக உள்ளார் என தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகளை கைவிட்டு பிரிவினை வாதத்திற்கும் பயங்கரவாதத்திற்கும் எதிராக தனது உயிரை பணயம் வைத்து நமது இராணுவத்துடன் இணைந்து நாட்டிற்காக போராடிய உண்மையான தேசபக்தர் என்று கம்மன்பில கூறியுள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்த அனைவரும் தமிழர்களுக்கு துரோகம் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் தெரிவிப்பு.
நாளை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு செல்ல உள்ளதுடன் மக்கள் சந்திப்பிலும் கலந்து கொள்ள உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் தெரிவித்துள்ளார். சாவகச்சேரியில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் உள்ள அனைத்து சபைகளையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும். எங்களின் வெற்றியை மக்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதனால் ஏனைய கட்சிகள் கலக்கமடைந்துள்ளன. தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிக்க tamil கட்சிகள் தற்போது ஒன்றிணைந்துள்ளன. எமது வெற்றியை தடுத்து நிறுத்த போலி பிரச்சாரம் செய்கின்றனர். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு விடுதலை புலிகள் எல்லா மாற்று அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைப்பதற்காக அழைப்பு விடுத்திருந்தனர். அந்த நேரத்தில் விடுதலை புலிகளை எதிர்ப்பதற்கு தற்துணிவின்றி ஒன்றிணைந்தனர். அப்போது பேரளவில் மட்டுமே அனைவரும் ஒன்றுபட்டிருந்தனர். அதன் காரணமாகவே இன்று வரை tamil தேசிய கூட்டமைப்பு பதிவு செய்யப்படவில்லை. இவ்வாறு இணைந்த அனைவரும் தமிழர்களுக்கு துரோகம் செய்துவிட்டனர். இவர்கள் அனைவரும் துரோகிகள் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும். tamil தேசிய கூட்டமைப்பு தற்போதுள்ள பேரளவில் மட்டுமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் பிரதேச சபைகளை கைப்பற்றும் போது அவைகளின் இருப்பு இல்லாமல் போய்விடும் என்றார்.
சிங்கள மற்றும் tamil புத்தாண்டிற்கான எண்ணெய் அபிஷேக விழா பிரதமர் ஹரிணி அமரசூரிய பங்கேற்பு.
சிங்கள மற்றும் tamil புத்தாண்டிற்கான எண்ணெய் அபிஷேக விழா இன்று ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி கொலனாவையில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ரஜமகா விகாரையில் பிரதம மந்திரி ஹரிணி அமரசூரியாவின் பங்கேற்புடன் நடைபெற்றது.
பிரித் ஓதுதலை தொடர்ந்து காலை ஒன்பது மணி நான்கு நிமிடம் அளவில் சுப நேரத்தில் எண்ணெய் அபிஷேக சடங்கு கோயிலின் பிரதம விகாராதிபதி வணக்கத்திற்குரிய கொலனாவ தம்மிக்க தேரர் தலைமையில் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்வில் மகா சங்கத்தினர், இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் ஏரங்க குணசேகர, கொலனாவ பிரதேச செயலாளர் பிரியநாத் ஃபெரேரா, நகர செயலாளர் நெலும் குமாரி கமகே மற்றும் அந்த பிரதேசவாசிகள் கலந்து கொண்டிருந்தனர். நிகழ்வில் உரையாற்றிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய பொதுமக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். சிங்கள மற்றும் tamil புத்தாண்டு நமது நாட்டின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். இது நமது குடும்பங்களுடன் கொண்டாடப்படும் ஒரு கொண்டாட்டமாகும். இது நமது மரபுகள் மற்றும் பழக்க வழக்கங்களை பிரதிபலிக்கும் அதே வேளையில் உறவுகளை வலுப்படுத்துகின்றது. இந்த விழா ஒற்றுமை, அன்பு மற்றும் வலுவான பிணைப்புகளை புதுப்பிப்பதற்கான பாதையை வழிநடத்துகின்றது. இந்த மதிப்புமிக்க ஒரு நாட்டை வளப்படுத்துகின்றன. ஒரு நாட்டின் வளர்ச்சி ஒரு பரிணாமத்துடன் மட்டுப்படுத்தப்படவில்லை. உண்மையான வளர்ச்சியில் ஆன்மீகம், உறவுகள் மற்றும் தொடர்புகள் அடங்கும். இது போன்ற விழாக்களில் நாம் இந்த பழக்க வழக்கங்களை நிலைநிறுத்துவதற்கான காரணம் அவற்றின் முக்கியத்துவத்தை நமது நமக்கு நினைவூட்டுவதும் அவற்றின் மதிப்பை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்துவதும் ஆகும். எனவே இன்று ஒரு முக்கியமான நாளை குறிக்கின்றது. இந்த வாரம் முழுவதும் நாங்கள் ஒன்றாக கூடி பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டோம். அதைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வு நல்ல நேரத்தில் வேலைக்கு புறப்படுவதை குறிக்கும். மேலும் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப நாம் கூட்டாக உழைக்க தொடங்க வேண்டும். அனைவருக்கும் வளமான, அமைதியான, மகிழ்ச்சியான, வலுவான உறவுகள் நிறைந்த, மிக முக்கியமாக அனைவருக்கும் பாதுகாப்பான புத்தாண்டு அமைய வாழ்த்துகின்றேன் என தெரிவித்துள்ளார்.
நூற்றி ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் பழமையான ஆமைக்கு புத்தாண்டு எண்ணெய் தடவும் சடங்கு.
tamil சிங்கள புத்தாண்டு சடங்குகளின் ஒரு பகுதியாக தலையில் எண்ணெய் தடவும் சடங்கு இன்று தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையில் நடைபெற்றது. அதன்படி அதிர்ஷ்டத்துக்காக தலையில் எண்ணெய் தடவும் சடங்கு மிருகக்காட்சி சாலையில் வசிக்கும் யானையுடன் ஆரம்பமானது. இதன் இதன் போது இலங்கையில் வாழும் மிகவும் வயதான விலங்கான நூற்றி ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் பழமையான ராட்சத ஆமையின் தலையில் எண்ணெய் பூசப்பட்டது. அத்துடன் ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலிருந்து தெஹிவளை மிருக காட்சி சாலையில் புறப்பட்ட பழுப்பு நிற கரடியின் தலையிலும் எண்ணெய் பூசப்பட்டது.
தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையின் பணிப்பாளர் நாயகத்தின் அறிவுறுத்தலின் பேரில் துணை இயக்குனர் உள்ளிட்ட மிருகக்காட்சி சாலையின் நிர்வாகத்தினரால் இது ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
புலம்பெயர்ந்து வாழும் பெண்ணுடன் மாயமான யாழ்ப்பாண இளம் குடும்பஸ்தன், கணவனை தேடும் மனைவி.
யாழ்ப்பாணத்தில் முப்பத்தொரு வயதான இளம் குடும்பஸ்தர் ஒருவர் ஐரோப்பிய நாடொன்றில் வாழும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த புலம்பெயர் tamil குடும்ப பெண்ணுடன் மாயமாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஐரோப்பிய நாடொன்றில் வாழும் நாற்பது வயதை கடந்த குறித்த பெண்ணுக்கு திருமணமாகி இரு பிள்ளைகள் உள்ளதாகவும் கணவனை விவாகரத்து செய்து வந் வாழ்ந்து வந்ததாகவும் கூறப்படுகின்றது. தனது ஏழு மாத குழந்தை உட்பட மூன்று பிள்ளைகளையும் மனைவியையும் கைவிட்டு குடும்ப பெண்ணுடன் கணவன் தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரு வருடங்களுக்கு முன் தனது உறவுக்காரர் ஒருவரின் திருமணத்திற்காக நாட்டிற்கு வருகை தந்த போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து குறித்த குடும்பஸ்தரே யாழ்ப்பாணம் ஏற்றி வந்துள்ளார். இதன் பின்னரே இருவருக்கும் தொடர்பு ஏற்பட்டதாக மனைவி தெரிவிக்கின்றார். பெண்ணின் தொடர்பின் பின்னர் கணவனின் நடவடிக்கைகள் திடீரென மாற்றமடைந்ததாகவும் ஒரு கட்டத்தில் தான் வெளிநாடு செல்ல போவதாகவும் அதற்காக ஒரு பெண்ணை போலியாக பதிவுத்திரணம் செய்ய வேண்டியுள்ளது எனவும் கூறிய போது தான் அதற்கு மறுப்பு தெரிவித்து சண்டை போட்டதாகவும் மனைவி தெரிவிக்கின்றார். இவ்வாறான நிலையிலேயே கடந்த வாரம் முதல் கணவன் தலைமறைவாகியுள்ளதாக தெரிய வருகின்றது. colombo சென்ற கணவன் தனது தொலைபேசிக்கு தொடர்பு எடுத்து தான் நோர்வே செல்ல ஆயத்தப்படுத்துவதாகவும் தன்னை தேட வேண்டாம் எனவும் கூறியுள்ளார். அதற்கு மறுப்பு தெரிவித்த மனைவி உடனடியாக வீடு திரும்புமாறு கோரிய போது தனது தொலைபேசி இணைப்பை தடை செய்து விட்டார் எனவும் மனைவி கூறுகின்றார். அதேவேளை கணவனின் உறவுகளும் தொடர்பு கொண்ட போதும் கணவர் தன்னை தேட வேண்டாம், தான் வெளிநாடு சென்ற பின் தொடர்பு கொள்கின்றேன் என அவர்களுக்கு கூறி இணைப்பை துண்டித்துள்ளதாக தெரிய வருகின்றது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
மாநில சுயாட்சி அறிவிப்பு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவிப்பு.
மாநில சுயாட்சி அறிவிப்பு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, தமாக தலைவர் ஜி கே வாசன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். திமுக என்ற கட்சி தொடங்கியதே தேச பிரிவினையை முன்னிறுத்தித்தான். தொடக்கம் முதல் இன்று வரை அவர்களது ஒவ்வொரு நடவடிக்கையும் பிரிவினையை தூண்டுவதாகத்தான் அமைந்திருக்கின்றது. அதன் ஒரு பகுதிதான் மாநில சுயாட்சி என்ற முகமூடி. திமுகவின் இந்த பரிந்துரைகள் அனைத்தும் மாநில சுயாட்சிக்கானவை அல்ல.
பல வழிகளில் ஊழல் செய்யவும் அந்த ஊழல்கள் எவ்வித விசாரணைக்கு உள்ளாகாமல் தப்பித்துக் கொள்ள இதுபோன்ற பல பரிந்துரைகள் ராஜமன்னர் குழு அறிவிக்கையில் அறிக்கையில் இடம்பெற்றிருந்தன. திமுக ஆட்சியின் சீர்கேட்டை மறைக்க வாரம் ஒரு நாடகமாடுவதை வழக்கமாக வைத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலின் திமுகவின் பிரிவினைவாதத்தை தமிழக மக்கள் எப்போதும் ஏற்றுக்கொண்டதில்லை என்பதை உணர வேண்டும் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மத்திய அரசு தொடர்ந்தும் தமிழகத்தின் வளர்ச்சிக்கும் தமிழக மக்களுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதனை தமிழக மக்களும் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்நிலையில் மத்திய அரசை குறைகூறி மாநில வளர்ச்சியில் மத்திய ஆட்சியின் பங்கை மறைத்து எதிர்க்கட்சியாக நினைத்து சட்டப்பேரவையில் மாநில சுயாட்சிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருப்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. குறிப்பாக மாநில சுயாட்சியை உறுதி செய்ய மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து விரிவாக ஆராய குழு அமைக்கப்படுவதும் இரண்டு ஆண்டுகால இறுதி அறிக்கை அரசுக்கு சமர்ப்பிக்கப்படும் என்பதும் தமிழக அரசின் தேவையற்ற முறையற்ற செயல்பாடுகளில் ஒன்றாகும். தமிழக அரசு கொண்டு வந்துள்ள மாநில சுயாட்சி அறிவிப்பு ஏற்புடையதல்ல என தமாக தலைவர் ஜி கே வாசனும் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு புகழாரம் சூட்டிய மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் என் அன்பிற்கினிய நண்பர் திரு மு க ஸ்டாலின் அவர்களையும், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் பாசத்திற்குரிய தம்பி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் தலைமைச் செயலகத்தில் இன்று நேரில் சந்தித்தேன் என மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் தனது சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். உச்ச நீதிமன்றத்தில் சட்டப்போராட்டம் நடத்தி ஆளுநருக்கு தன்னிச்சையாக செயல்படும் அதிகாரம் கிடையாது எனும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பினை பெற்றமைக்காக எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தேன். மாநிலங்களின் உரிமையை காப்பதிலும் மாநில சுயாட்சியை வலியுறுத்துவதிலும் ஜனநாயகத்துக்கு வலிமை சேர்ப்பதிலும் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சாம்பியனாக திகழ்கின்ற திரு மு க ஸ்டாலின் அவரை கொண்டாட வேண்டியது என் கடமை, நம் கடமை என பதிவிட்டுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ஏட்டிக்கு போட்டியான வரி விதிப்பு விவகாரம். சீனாவிற்கான இருநூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீத வரியை விதித்து ட்ரம்ப் அதிரடி.
சீன பொருட்களுக்கு இருநூற்றி நாற்பத்தைந்து சதவீத இறக்குமதி வரி விதித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார் என வெள்ளை மாளிகை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே நடந்து வரும் வர்த்தக பிரச்சினையில் ஒரு பெரிய அதிகரிப்பில் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் சீன இறக்குமதிகள் மீதான வரிகளை கடுமையாக உயர்த்துவதாக அறிவித்துள்ளது. சீனாவின் சமீபத்திய ஏற்றுமதி கட்டுப்பாடுகள், பழிவாங்கும் கட்டணங்கள் மற்றும் போயிங் விமானங்களின் விநியோகங்களை நிறுத்துவதற்கான முடிவு ஆகியவற்றிற்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்காவின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி ட்ரம்பின் தற்போதைய அமெரிக்கா முதலில் வர்த்தக கொள்கையின் ஒரு பகுதியாக வெள்ளை மாளிகை இந்த புதிய வரிகளை வகுத்துள்ளது. காலியம், ஜெர்மேனியம் மற்றும் ஆன்டிமோனி போன்ற முக்கியமான உயர் தொழில்நுட்ப பொருட்களுக்கான அணுகலை சீனா வேண்டுமென்றே கட்டுப்படுத்துவதாக நிர்வாகம் குற்றம் சாட்டுகின்றது. இராணுவம், விண்வெளி மற்றும் செமிகண்டக்டர்களை போன்ற தொழில்களுக்கு இந்த கூறுகள் அவசியமாகின்றது. ஆறு கனரக அரிய மண் உலோகங்கள் மற்றும் அரிய மண் காந்தங்களின் ஏற்றுமதியை சீனா சமீபத்தில் நிறுத்தி வைத்தது. இந்த வர்த்தக போரை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. ட்ரம்ப் நிர்வாகத்தால் விதிக்கப்பட்ட புதிய வரிகள் அமெரிக்க சீன வர்த்தக உறவுகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கை அமெரிக்க நுகர்வோர் மற்றும் சீன இறக்குமதியை நம்பியுள்ள வணிகங்களுக்கு செலவுகளை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இது சீனாவின் பழிவாங்கும் நடவடிக்கைகளுக்கு வழிவகுக்கும். இது உலகின் இரண்டு பெரிய பொருளாதார இரண்டு பெரிய பொருளாதாரங்களுக்கு இடையே நடந்து வரும் வர்த்தக பதட்டங்களை தீவிரப்படுத்தும் என வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
ஜூலை மாதத்தில் உலகை மிக பயங்கரமான சுனாமி தாக்கக்கூடும். பாபா வங்காவின் கணிப்பால் அச்சம்.
எதிர்வரும் ஜூலை மாதத்தில் உலகை மிக பயங்கர சுனாமி தாக்கக்கூடும் என்று ஜப்பானின் பாபா வங்கா கணித்துள்ளார். ஜப்பானின் பாபா வங்கா என்று அழைக்கப்படும் ரயோ தத்சுகி என்ற பெண் மிக விசித்திரமான முறையில் அதே வேளையில் துல்லியமாக உலகில் நிகழவிருக்கும் அபாயங்களை குறித்து முன்கணித்து வழங்கி வருகின்றார். இவர் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் உலகையே புரட்டி போடும் சுனாமி பேரலைகள் தாக்கக்கூடும் என்று மிக தெளிவான கனவு மூலம் முன்கணித்திருப்பதாக கூறியிருக்கின்றார். இதற்கு முன்பும் இவரது கணிப்புகள் துல்லியமாக நடந்திருப்பதால் இவரது அசைவுகளை உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. மங்கு கலை ஓவியராக உலகுக்கு அறிமுகமான ரையோ தனது தெளிவான கனவுகளில் காணும் சம்பவங்களை வரைய தொடங்கியுள்ளார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் தனது தெளிவான கனவுகளை வரைய தொடங்கி அது அடுத்து சில ஆண்டுகளில் அவ்வாறே நடந்தும் இருப்பதாக கூறப்படுகின்றது. அவரது ஓவியங்களை ஆதரவாளர்கள் தொடர்ந்து பார்த்து வந்துள்ள நிலையில் அடுத்தடுத்து உலகில் நடந்த சம்பவங்களோடு ஓவியங்கள் ஒத்துப்போவதை கண்கூடாக பார்த்து வருகின்றார்கள். அந்த வகையில் அந்த வகையில் தான் தற்போது மிக மோசமான சுனாமி பற்றிய ஓவியம் உலக மக்களின் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இனி வருவது டீபராமின் நாணய மகற்றி வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.